கேட்ட தன்யா வருத்தப்பட்டாள். இப்படி ஆகும் என்று அவள் நினைத்து கூட பார்க்கவில்லை. சுதாவிற்கு தெரியுமா? நான் எதுவும் சொல்லவில்லை. அக்காவும் இதுவரைக்கும் சொன்னதாக நினைவில்லை. காதலுக்காக வீட்டை பகைத்த அருண் வருவதைக் கண்டு வருத்தப்பட்டாள். அதே சமயம் அருண் தன் மீது கொண்டுள்ள பாசத்தை கண்டு நெகிழ்ந்தும் போனாள். சுதாவிடம் எப்படி இது சொல்வதென்று ஒரு புறம் தோன்ற, பிரச்சனையின் தீவிரம் அவளை பயமுறுத்தியது. இரவு முழுவதும் கலங்கிய மனதுடன் கலங்கிய கண்களாய் வீங்கிய கன்னத்துடனும் மறுநாள் கல்லூரிக்கு சென்றாள். சென்னை அடைந்தவுடன் நண்பனின் முகவரி அடைந்து அவனிடம் நடந்ததை கூறி அவனுடைய அறையில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த சமயம் செல்போன் அலற தன்யாவின் பெயரை கண்டவுடன் மகிழ்த்தவன் வேகமாக காதில் வைத்து, சென்னைக்கு வந்துட்டேன் தன்யா, இனிமே நமக்கு கவலை இல்லை, நீ எப்படி இருக்க? மாமா, நான் சுதா பேசுறேன். மறுமுனையில் சுதாவின் குரலை கேட்டவுடன் அதிர்ந்தான். இரவு முழுவதும் மனம் தாழாமல் வருந்தி அழுது கண்கள் சிவந்து ஒருவாறு தன்னை ஆசுவாசப்படுத்தி காலையில் எழுந்த சுதா மாமனிடம் பேசலாம் என்று கைபேசி மூலம் தொடர்பு கொள்ள முயல ரிங் சென்ற தவிர அருண் எடுக்கவில்லை. அடுத்து எடுக்காததைக் கண்டு ஆத்திரமும் எரிச்சலும் வந்தது. அடைந்தவள் தன்யாவை மனதில் திட்டியவாறே கல்லூரி கிளம்ப தயாரானாள். அதே சமயம் தன்யாவோ தனக்காக ஒருவன் சொந்த சொந்த சுற்றம் ஊர் வீடு அனைத்தையும் விட்டு விட்டு வருகிறானே என்பதை நினைக்கும் பொழுது ஒரு பக்கம் மகிழ்ச்சியாகவும் தன்னை எப்படியும் நன்றாக பார்த்துக் கொள்வான் என்ற நம்பிக்கையும் பிறந்தது. மறுபக்கமோ மற்றவர்கள் வெறுப்பில்தான் திருமணம் நடக்க வேண்டுமா என்ற கேள்வியும் எழுந்தது. அதைவிட இந்த விஷயத்தில் எப்படி அம்மாவிடம் எடுத்து சொல்லி சம்மதிக்க வைப்பது, மேலும் தோழி சுதா தன்னை பற்றி என்ன நினைப்பாள் என்று பயமும் வர முகம் கலைவரமடைந்து கவலை ரேகை பரவ பஸ்ஸில் அமர்ந்தபடியே யோசிக்கலானால் அவள் யோசனை செல்போன் சினுங்கி கலைக்க செய்தது. தன்யா, செங்கல்பட்டு தாண்டி வந்திருக்கேன், இன்னும் ஒரு மணி நேரத்தில் வந்துடுவேன், அதுக்கப்புறம் நமக்கு நல்ல காலம்தான் உற்சாகமாய் அருண் சொல்ல கொட்டினாள் தன்யா. என்ன இவ்வளவு ஆசையா சொல்லிட்டு இருக்கேன், நீ மட்டும் சொல்ற? சரி வாங்க நேர்ல பேசலாம், எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. சுதாவுக்கு தெரியுமா? வர வர அவர் நேர்ல பார்க்க குற்ற உணர்ச்சியில் குறுகி போறேன். அவளுக்கு இன்னும் தெரியாது, அக்காவும் சொல்ல மாட்டாங்க, மெதுவா சொல்லிக்கலாம், அவ புரிஞ்சுப்பா. சரி, சென்னை வந்ததும் எனக்கு கால் பண்ணி சொல்லுங்க, காலேஜ் வந்துருச்சு, நான் அப்புறமா பேசுறேன். செல்போனை அழைத்தாள். புதிய இடம், புதிய மனிதர்கள், எப்படி அருண் சமாளிக்கப் போகிறானோ என்ற கவலையும் புதிதாக அவளை வாட்டியது. கல்லூரியில் தாங்கள் எப்பொழுதும் கூடும் மரத்தடியில் தோழிகள் அனைவரும் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்க ஹே தன்யா வாடி, என்ன இன்னைக்கு டல்லா இருக்க? மேக்கப் போட நேரம் இல்லையா? மூஞ்சில் என்ன வலியுது பாரு. சுதா கிண்டலாய் கேட்க, அதெல்லாம் ஒண்ணு இல்லடி, வெயில் தாக்கம் தாங்க முடியல. அவளின் முகத்தை நேரில் பார்க்காமல் சொல்ல சுதாவை நேருக்கு நேராய் பார்க்க அவளுக்கு தயக்கமாய் இருந்தது. அதே சமயம் சுதாவின் மனமோ இவ்வளவு நடந்திருந்தும் எப்படி நடிக்கிறாள், அழுத்தக்காரிதான், என்ன மன்னிச்சிடு சுதா தன்யாவின் மனதிற்குள் சொல்லிக் கொண்டாள். இப்படி இரண்டு பேரும் ஒருவரை ஒருவர் தந்து மனதுடன் பேசியபடி வகுப்பறைக்கு சென்றனர். தன்யாவிற்கோ பாடத்தில் நாட்டம் போகவில்லை. மனமோ அருணை நினைத்தபடி இருக்க லேசாக தலைவேறு வலித்தது. முகமும் பொலிவிழந்து இருக்க எப்பொழுது அந்த வகுப்பு முடியும் என்றே எதிர்பார்த்து கொண்டிருக்க வகுப்பும் முடிந்தது. தான் தாமதம், எனக்கு தலைவலிக்கிற மாதிரி இருக்கு, நான் போய் கேன்டீன்ல காஃபி சாப்பிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அடுத்த கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்குள்ள வந்துடுறேன் தோழிகளிடம் சொன்னவள் வேகமாக வகுப்பறையை விட்டு நகர்ந்தாள். சுதாவுக்கு அவளின் போக்கு சந்தேகத்தை அளித்தது. அவளுடன் சென்று நடந்ததை கேட்கலாமா யோசித்தவள் அவளே சொல்லட்டுமே, அது வரைக்கும் தெரியாதது மாதிரியே இருப்போம். அவளுக்கு இருக்கும் அழுத்தம் தனக்கும் இருக்காதா என்ன? ஆத்திரம் கொப்பளிக்க அவள் சென்றதை பார்த்தவளுக்கு கண்ணில் பளிச்சென்று பட்டது. தனியா சென்று அவசரத்தில் தன் செல்போனை மறந்துவிட்டிருந்தது. கண்டிப்பாக அதில் மாமாவுடன் அவள் பேசியிருப்பாள். ஒருவேளை அவளின் கைபேசி வழியாக நான் பேசினால் கண்டிப்பாக மாமா பேசுவார். சற்றென்று அவளுக்கு அந்த யோசனை தோன்ற, சரிதா, தனியா செல்போனை மறந்துட்டு போயிட்டா, நான் போய் கொடுத்துட்டு வந்துடுறேன். அந்த போனை எடுத்தவள் கேண்டீன் செல்லாமல் வராண்டாவின் தூணின் மறைவில் நின்றபடி போனை ஆராய தொடங்கினாள். அவளுக்கு வந்த நம்பர்களை எல்லாம் பார்க்க மாமாவும் அவளும் அதிக நேரம் அதிக முறை பேசியிருப்பது தெரிய வந்தது. அவர்களின் உறவை அவளுக்கும் மேலும் உறுதிப்படுத்தி எரிச்சலடைய வைத்தது. சற்றென்று அருணின் நம்பரை அழுத்த அருணோ தனியாதான் பேசுகிறாள் என்று நினைத்து பதில் பேச சுதாவின் பேச்சை கேட்டு அதிர்ந்தான். சுதா, நீ எப்படி அவ போன்ல? அதெல்லாம் எதுக்கு மாமா, நீங்க பண்றது உங்களுக்கே நல்லா இருக்கா? இப்படி எனக்கு துரோகம் பண்ணுவீங்கன்னு நான் கனவுல கூட நினைக்கல. அது வந்து என்ன நீ துரோகம், என்ன நீ துரோகம் அது இதுன்னு சொல்ற? நான் தான் அக்கா கிட்ட முன்னாடியே எல்லாம் சொல்லிட்டேனே. அக்கா உங்ககிட்ட சொல்லலையா? எதுவும் சொல்லல. எவ்வளவு நம்பினேன். நேத்து கேட்டதுல இருந்து தூக்கமே வரல. எப்படியோ என்ன நானே சமாதானம் பண்ணிக்கிட்டேன். குரல் கம்ப கண்ணில் கண்ணீர் முட்டி கொண்டு வர தயாரா இருந்தது. தனியா பாவம், நல்ல பொண்ணுதான். அப்பா வேற அவளுக்கு இல்ல. ஆனா வேற சாதியாச்சே. வீட்டுல இருந்தா மாமா ஒத்துக்க மாட்டாருன்னா வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன். இப்ப எங்க இருக்கீங்க மாமா?
அவளுக்குத்தான் இருப்பிடத்தை சொல்லலாமா கூடாதா? சொன்னால் அவள் மாமா அக்காவிடம் கூறிவிட்டால் கொஞ்சம் தயக்கத்திற்கு பிறகு, அது எதுக்கு, நான் நல்லா இருக்கேன். சரி சரி, போனை தனியா கிட்ட கொடு. அவ இங்க இல்ல, கேன்டீன்ல இருக்கா. கிளாஸ் செல்போன்ல மறந்துட்டு வந்துட்டா. கொடுக்கத்தான் வந்தேன். அவ போன்ல பேசினாவது நீங்க எடுப்பீங்கன்னு தான் பேசினேன். பேசிட்டு இருக்கும்போது தூரத்தில் தனியா வர அவசர அவசரமாக போனை அணைத்து ஒன்று தெரியாதது போல அவளை எதிர்கொள்ள, இந்த தனியா அவசரத்தில் போனை வச்சுட்டு வந்துட்ட, அதான் கொடுத்துட்டு போகலாம்னு வந்தேன். சமாளித்தவள் திரும்பவும் வகுப்பை நோக்கி செல்ல, சுதா உன்கிட்ட ஒண்ணு பேசணும், வா கேண்டீன் போகலாம். சுதாவின் கையை பிடித்து தனியா அவளை அழைத்து சென்றாள். என்ன சொல்ல போகிறாள்? தயக்கத்துடன் அவள் பின்னால் நடந்தாள் சுதா. ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்தவாறு அந்த டேபிளில் அமர்ந்திருக்க, என்னடி என்னமோ பேசணும்னு சொல்லிட்டு புதுசா என்ன பாக்குற மாதிரி அப்படி பாக்குற? சுதா பேச்சை தொடங்கி வைக்க, சாரடி சுதா, நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன். சொன்னதோடு நிற்காமல் குலுங்கி குலுங்கி அழத் தொடங்கினாள். உன்னை பார்க்கும் போதெல்லாம் சொல்லணும் சொல்லணும்னு தோணுது, ஆனா பயத்துல அதற்கு மேல அவளால் பேச்சு வராமல் விம்பி விம்பி அழுது கொண்டே தொடங்கிவிட்டாள். சுதாவுக்கு அவள் அழுகையை காண காண அவளும் கலங்கினாள். அவள் என்ன சொல்ல போகிறாள் என்பதை ஓரளவு ஊகித்தவளாய், எதுக்கு இப்படி அழுற, நீ என்ன சொல்ல போறன்னு எனக்கு தெரியும், என் மாமாவை லவ் பண்ற மேட்டர் தானே? சுதா, அவர்தான் தெரியும், அதுதான் எனக்கு தெரிஞ்சு போச்சே, நீயே சொல்லுவேன் தான் காத்துக்கிட்டு இருந்தேன். என் மேல கோபம் இல்லையா? இல்ல, உன் நிலைமையில நான் இருந்தாலும் இதை தான் செஞ்சிருப்பேன். நீ கவலைப்படாத, மாமா ரொம்ப நல்லவரு, உன்னை கண் கலங்காம பாத்துப்பாரு. உனக்கு இப்படி ஒரு நல்ல மனசு இருக்கும்னு தெரியாம போச்சுடி. எங்க என்னை வெளுத்துடுவியோன்னு நான் பயந்துட்டே இருந்தேன். மனச போட்டு குழப்பிக்காத. எனக்கு மாமா மேல ஆசை இருந்தது உண்மைதான். எப்ப இந்த விஷயம் கேள்விப்பட்டேனோ அப்பவே கொஞ்சம் கொஞ்சமா மறந்துட்டு வரேன். நீ எதை பத்தியும் கவலைப்படாத, நான் உனக்கு சப்போர்ட்டா தான் இருப்பேன். போய் முகத்தை கழுவிட்டு வா, நெக்ஸ்ட் பீரியட் ஆரம்பிச்சிட போகுது. சுதாவின் பேச்சு தன்யாவிற்கு நிம்மதியை தந்தது. ஒருவருக்கு ஒருவர் ஆறுதலாய் பேசிக்கொண்டு வகுப்பறையில் செல்ல எழுந்தனர். செண்பகனூர் ராமையா ஏதோ வேலையாக கடத்தெருவு செல்ல, ஊரின் நாட்டாமையும் ராமையாவுக்கு மாமா முறை வேண்டியவருமான அந்த பெரியவர் எதிரில் வந்தார். ராமையாவா, என்னன்னா கேள்விப்பட்டது எல்லாம் உண்மையா? என்ன கேள்விப்பட்டீங்க மாமா? அதான்ப்பா, உன் மச்சான் வீட்டை விட்டு ஓடிட்டானாமே, அவனை பத்தி பேசாதீங்க, எனக்கு கெட்ட கோபம் வரும். அவன் வேற சாதி பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஆசைப்பட்டானாமே, இது நம்ம ஜாதிக்கு அடுக்குமா? அதான் அன்னைக்கே சொன்னனே, சட்டு புட்டுன்னு உன் பொண்ணா அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா இந்த நிலைமை வந்திருக்குமா? நீ தான் அவ படிப்பு முடியட்டும்னு இருந்த, இப்ப பாரு தலை மேல வெள்ளம் போகுது. என்ன பண்ண போறது உத்தேசம்? எங்க போய் இருக்க போறான்? ஒரு 10 நாள் அவ கூட கூத்தடிச்சிட்டு ஓடி வந்துட போறான். அப்புறம் அவனுக்கு நாங்க தான் கெதி. அப்படி சொல்லாதப்பு, ஒருவேளை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு வச்சுக்கோ, அப்படி எதுவும் நடக்காது. அப்படி ஒண்ணு நடந்தா அந்த பொண்ணை கண்டந்துண்டமா வெட்டி சாச்சிட வேண்டியதுதான்.
இப்ப சொன்னியே, இதுதான் வாஸ்தவமான பேச்சு. முதல்ல அவனை கண்டுபிடி, இல்லைன்னா ஊர்ல இருக்கிற இள வயசு பசங்களுக்கு துளிர் விட்டு போயிரும். பெரியவர் சொல்லிவிட்டு நகர ராமையா யோசிக்க ஆரம்பித்தான். புதிய ஊர், வேலை, வாழ்க்கை முறை கொஞ்சம் சிரமமாகத்தான் இருந்தது அருணுக்கு. அவன் தங்கியிருந்த நண்பனின் சிபாரிசுப்படி ஒரு கால் டாக்ஸி கம்பெனியில் டிரைவராக சேர்க்கப்பட்டான். புதியவன் என்பதால் அவனுக்கு இரவு நேர வேலை வழங்கப்பட்டது. அவனுக்கு அது கடினமாக இருந்தாலும் அடுத்த நல்ல வேலை கிடைக்கும் வரை காலத்தை ஓட்ட வேண்டுமே. சிரமம் பாராமல் கடினமாக உழைத்தான். வந்த 3 வாரங்களிலே அவனின் நேர்மையும் நாணயமும் கண்ணியமும் அவனுக்கு நல்ல பெயரையும் நல்ல சம்பளமும் பெற்று தந்தது. இடையே தன்யாவை பார்க்கும் யோசனை வந்த போதிலும் முதல் சம்பளம் பெற்றவுடன் அவள் ஆசைப்பட்ட ஏதாவது ஒன்று வாங்கி தந்து அவளை நேரில் பார்க்க வேண்டும் என்ற வைராக்கியத்தில் இருந்தான். தன்யாவோ அவனை நேரில் பார்க்க விருப்பப்பட்டாலும் அதனை தட்டி கழித்தே வந்தான். தான் வந்து ஒரு மாதம் முடியல முதல் சம்பளத்தை வாங்கி மகிழ்ச்சியில் தன்யாவுக்கு போன் செய்து சந்திக்கும் விருப்பத்தை கூற அருணை கொடைக்கானலில் சந்தித்த பிறகு இப்பொழுதுதான் சந்திக்கப் போகிறேன் என்ற மகிழ்ச்சி வெளிக்காட்டிக் கொள்ளாமல் தோழிகளிடம் தனது உடல்நிலை சரியில்லை என்று வீட்டிற்கு செல்வதாகவும் கூறி புறப்பட்டவள் அருணுக்கு போன் செய்ய கல்லூரியின் வாசலில் இருக்க சொன்னவன் அடுத்த 10 நிமிடங்களில் அவள் எதிரில் நின்றான். நீண்ட நாட்களுக்கு பிறகு அருணை நேரில் காண அவளை அறியாமலேயே இமையை கண்ணீர் நனைத்தது. எப்படி இருக்கீங்க? அருணை கொடைக்கானலில் பார்க்கும்போது தற்போது பார்ப்பதற்கும் நிரம்ப வேறுபாடு இருந்தது. நிறம் சிறிது கருத்து போய் உடல் கொஞ்சம் மெலிந்து காணப்பட்டான். நிறைய உழைக்கிறானோன்னு நினைத்து கொண்டாள். நான் நல்லா இருக்கேன், நீ கொஞ்சம் இளைச்சிட்ட போல. அது நான் கேட்க வேண்டிய கேள்வி, நீங்க கேக்குறீங்க. அவன் அருகில் அமர்ந்து கொள்ள காரை ஸ்டார்ட் செய்தான். இன்று அவன் அருகில் அவள் அன்று கொடைக்கானல் ரோட்டில் கொடைக்கானல் வர அழைத்து செல்லும் போது சுதா தன் மாமா என்ற மிதப்பில் அவன் அருகில் அமர்ந்து சென்றதை நினைத்து முறுவலித்துக் கொண்டாள். காதல் தான் எப்படி மாற்றி விடுகிறது, காலமும் நேரமும் தான். காரை நேராக தீநகரை நோக்கி செலுத்தியவன் வண்டியை பார்க் செய்து அவளை அழைத்து கொண்டு அந்த பிரம்மாண்டமான துணிக்கடைக்கு சென்றான். இப்ப இங்க எதுக்கு அருண்? உனக்காகத்தான். உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை வாங்கிக்கோ. முதல் முதல்ல உன்னை பாக்குறேன், ஏதா வாங்கி தரணும்னு தோணுச்சு, அதான் எனக்கு உன்னைதான் பிடிச்சிருக்கு என்றவள் அவனை நெருங்கி கையோடு இணைத்து பிணைத்து கொள்ள, ஜோக் அடித்தது போதும், உனக்கு பிடிச்ச ட்ரெஸ் செலக்ட் பண்ணு. ஆசைதான், இத வாங்கிட்டு வீட்டுக்கு போனா அம்மா என்னை கொண்டு போட்டுடுவாங்க. என்ன ஒண்ணும் தெரியாத பாப்பாவா இருக்க, ஃப்ரெண்டு கொடுத்தான்னு சொல்ல வேண்டியது தானே, இது கூட உனக்கு தெரியல? உங்களுக்கு லவ் பண்ண தெரியாததே இல்ல, நல்லா பொய் பேச கத்து கொடுக்கறது தெரியுது. ஏய், அவன் பொய்யாக கோவப்பட, பொய் சொல்லாதே காதலும் மெய் சொல்லாத நோயாளியின் நல்ல முடிவை அடைஞ்சாத சரித்திரம் இல்ல. போதும் போதும், கொஞ்சம் விட்ட பெரிய கவிதையா பாடுவீங்க. அப்படியே சொன்னாலும் அவன் சொல்வதை ரசிக்கத்தான் செய்தாள். அவர்களின் நிறத்திற்கு பொருத்தமான ஆரஞ்சு கலர் பச்சை பூ போட்ட எம்ப்ராய்ட் செய்த அந்த புடவையை எடுத்துக்கொண்டவள், உங்களுக்கு எதுவும் எடுக்கலையா? எனக்கு இருக்கிற Dress போதும், எப்பவும் இந்த வெள்ளை யூனிஃபார்ம் தான் போட்டுட்டு இருக்கேன். பேசிக்கொண்டே அருகில் இருக்கும் ஹோட்டலுக்கு சென்று அவர்களுக்கு விருப்பமானதை வாங்கி கொடுத்ததோடு தனக்கு பிடித்ததையும் ஆர்டர் செய்தான். தன்யா வான், கொஞ்ச நேரம் பனகல் பார்க்ல உட்கார்ந்து பேசிட்டு போகலாம். வழியில் பூக்காரியை கண்டவுடன் ஒரு 3 முழம் மல்லிகை பூவு கொடுமா, அப்படியே ஒரு ரோஸும். எதுக்கு 3 முழம், ஒரு முழமே போதும். அவள் தடுக்க, தலையில 3 முழத்தை 3 சரமா பிரிச்சு தலையில தலையில தொங்க விட்டு நடுவுல ரோஸ் வச்சா எப்படி இருக்கும் தெரியுமா? அதுலயே 2 பூ சரத்தை 2 தோள்களில் முன்னாடி விட்டு நடந்து வந்தா முன்னாடியும் பின்னாடியும் பார்க்க அப்படி ஒரு தேவதை நடந்து வர மாதிரி மணல் அளித்தபடி அருண் சொல்ல, சாருக்கு ரொம்ப அனுபவமோ? முகத்தை சுளித்தபடி அவள் கூற, சொன்னது தவறே என்று சுதாரித்தவன், எங்க ஊர் பொண்ணுங்க வச்சிட்டு போகும்போது பார்த்திருக்கேன், பெரிய சைட் மன்னர் தான் ஊர்ல. முதல்ல எல்லாம் பேசவே கூச்சப்படுவ, இப்ப இந்த போடு போடுற, வாய் ரொம்பத்தான் நீளமாயிடுச்சு உனக்கு. அவன் சொல்ல அவள் ரசிக்க செய்தாள். அவன் சொன்ன மாதிரி அந்த பூவை அவள் சூடிக்கொண்டாள். அருணின் அன்பு அவளை நெகிழ செய்தது. அந்த பார்க்கில் அவ்வளவாக கூட்டம் இல்லை. ஒரு சில வயதானவர்கள் பெஞ்சில் அமர்ந்து, சிலர் புல்வெளியில் படுத்துக் கொண்டு இருக்கும். இருவரும் மூலையில் இருந்த பெஞ்சில் அமர்ந்து கொண்டனர். உங்களுக்கு இந்த வேலை பிடிச்சிருக்கா? பிடிக்கலதான். நல்ல வேலை கிடைக்கிற வரைக்கும் இதை செய்ய வேண்டியதுதான். என்ன பண்றது? உங்கள் முதல் சம்பளத்தில் உங்கள் அக்காவுக்கும் மாமாவுக்கும் சுதாவுக்கும் எதுவும் வாங்கி தராம எனக்கு மட்டும் வாங்கி தரீங்க. எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு. இது கொஞ்சம் ஓவரா இருக்கே. அவங்களுக்கு தான் 10 வயசுல இருந்து மாடா உழைச்சேன், அது போதாதா? நான் ஆசைப்பட்டதை நிறைவேற்றிக்கல. இதுவும் கொஞ்சம் ஓவர் தான். எது? ஒரு அழகான பொண்ணு தலை நிறைய பூவோட பக்கத்துல இருக்கா, ஒரு அடி தூரத்தில் உட்கார்ந்து கைய கட்டி பேசிட்டு இருக்கீங்க. இப்ப என்ன பண்ண? அருகில் வந்த தன்யா அவனை நெருங்கியவாறு அமர்ந்து அவன் கையை எடுத்து தோள் மீது சுற்றி வளைத்து தன் மார்மீது அணைத்து கொள்ள அருணுக்கு உடம்பெல்லாம் சூடேறியது. உனக்கு என்ன உசுப்பேத்திட்டு போயிடுவ? ராத்திரி எல்லாம் வேலை செய்ய வேணாமா? செல்லமாய் கடித்து கொண்டவனை கையை எடுக்காமல் கேட்க, நான் சொன்னபடி கையை விட்டுட்டேன். இப்ப நீங்க தான் விடாம புடிச்சிட்டு இருக்கீங்க.